என்றால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த தேவதாரை 3 முறை சுற்றி வலம் வந்தால் அந்த 27 நட்சத்திரங்கள் எல்லாத்தையும் சுற்றுவதற்கு உண்டான பலனாகப்பட்டது முழுமை பெற்று கிடைக்கக்கூடிய.
Theechudar செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
அப்ப அந்த சமர்ப்பணம் பண்ணுகின்ற பொழுது ஒரு தேங்காய் உடஞ்சு விட்டால் மக்களுக்கு ரொம்ப சந்தேகங்கள் அதிகமாகவே இருக்கு. அப்ப அந்த சந்தேகத்திற்கு உண்டான கேள்விக்குரிய தேவையில்லை என்பதுதான். அதே போல அந்த தேங்காவாகப்பட்டது ஒரு தேங்காய் எடுத்து அதை இது பண்ணி உடைக்கின்ற பொழுது சரியாக உடைந்தால் வரவுக்கும் செலவுக்கும் சமம். இப்படி போகுது அப்படின்றது அலர்ஜியே உங்களுக்கு முழுமையாக கொடுப்பதை தவிர மற்றது ஒன்றுமில்லை. அதே போல தெய்வத்தினுடைய சத்தியாகப்பட்டது அனைத்து இடத்திலும் சுவாரஸ்யம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்கன்றதுதான் முழுமையான நம்பிக்கை. அப்படி வைத்துக் கொண்டாலே தாராளமாக அவங்களுடைய இதாகப்பட்டது குலதெய்வத்தை கும்பிடாதவனும் தாய் தகப்பனை மதிக்காதவனும் கட்டின மனைவி பெண்கள் நாமல் காப்பாற்றாதவனும் அதனுடைய வயிற்றிலே பிறக்கக்கூடிய குழந்தைகளை நல்ல முறையோடு வளர்க்காதவனும் அவன் கோடி சம்பாதித்தால் குப்பைக்கு சமப்படுகிறான், பாவத்தை தள்ளப்படுகிறான். உயிரோடு இருக்கக்கூடிய தாய் தகப்பனுக்கு ஒரு வேளை சோறு போட மாட்டான். உயிரை விட்டு விட்ட உடனே அவனுக்கு ஆரவாரம் பண்ணி தூக்கி கொண்டு போறாங்க. அப்ப போகும்பொழுது அந்த ஆத்மா என்ன சொல்லி கொண்டு போகும்? அந்த ஆத்மாவாகப்பட்ட உயிரோடு இருக்கும்போது ஒரு வேலை சோறு கொடுக்கல, ஒரு துணியை எடுத்து கொடுக்கல, பரவாயில்லை. ஆனா இப்பொழுது காலகட்டத்தில் இப்படிலாம் வந்து போன நல்லா இருப்பான், நம்ம நாசமா போயிடுவான்ற ஒரு காலகட்டத்தை கொடுக்கின்ற பொழுது அதுதான் நம்மளுடைய குடும்பத்துக்குள்ளே இருந்து கொண்டு படாத பாடுபடுத்துறது, இராத இருள் எடுப்பது தவிர மற்றபடி ஒன்றும் அல்ல. அதே போல வந்து குலதெய்வத்தினுடைய அடிப்படையாகப்பட்டது முழுமையாக ஒரு மனிதர்கள் எப்படி எந்த அளவுக்கு கும்பிட்டுகிறார்களோ அந்த அளவுக்கு சிறப்புன்றது ஒன்று. அதே போல தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை பார்க்கின்ற பொழுது மரத்தினுடைய தன்மை முழுமையான தன்மை. ஒரு மரமாகப்பட்டது ஒரு மனிதர் ஒரு மரத்தை வச்சு உருவாக்கினால் கோடி சம்பாதித்து குப்பையாக்குவதை விட ஒரு மரத்தை வச்சு 8 தலைமுறைக்கு அந்த மரத்தினுடைய எனக்கு தான். அப்ப ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு மரம் வளர்த்தால் பல்லா நாடே சுபிட்சமாக உண்டான ஒரு வாய்ப்பாகப்பட்டது முழுமை பெற்றிருக்கிறது என்பதை சொல்லலாம். அதே போல தெய்வத்தினுடைய நம்பிக்கையினுடைய அடிப்படையிலே ஒரு மரத்தினுடைய அடிப்படை தான் ஒரு குடும்பத்தினுடைய வளர்ச்சி பாதை. அந்த மரம் எப்படி வளர்கிறதோ அதுபோல நம்மளுடைய குடும்பமாகப்பட்டது வளர்ச்சியை கொடுத்து வருன்றதுதான் அம்பாளுடைய சக்தியாகப்பட்டது. அதனால்தான் தாயினுடைய அவதாரத்திலே பார்க்கின்ற பொழுது கூட ஒரு குடும்பத்தினுடைய அடிப்படையிலே அடி வேறாகப்பட்டது தனது மனைவியுடைய ஸ்தானமாகவும், அதில் வரக்கூடிய தண்டாகப்பட்டது கணவனுடைய ஸ்தானமாகவும், அதில் வரக்கூடிய சைடு கிளைகளாகப்பட்டது தான் பெற்றெடுத்த பிள்ளைகளாகவும், அதில் வரக்கூடிய இலையாகப்பட்டது நீ காட்டக்கூடிய அன்புக்குரிய பாசத்திற்குரியதும், அதில் பூக்கக்கூடிய பூவாகப்பட்டது புண்ணியத்தை கொடுக்கக்கூடியதும், அதில் காய்க்கக்கூடிய காய்கனிகள் தான் 8 தலைமுறைக்கு செய்யக்கூடிய தான தர்மத்தினுடைய அடிப்படையிலான அது ஒன்று மட்டும்தான். அதனால்தான் ஒவ்வொரு மாநிலங்களாகப்பட்டவர்களும் நிச்சயமாக ஒரு ஒரு மரமாவது வைத்து அதை உருவாக்குகின்ற பொழுது அந்த மரமாகப்பட்டது நாம் அங்கிருந்து வருகிறோம். வருகின்ற பொழுது அந்த விலையாகப்பட்டது தாம் பிள்ளை எப்பொழுது காற்றாகப்பட்டது சுவாசம் பண்ணி வரும். அப்ப நம்மளுடைய வாக்குமாகப்பட்டது இது நாம் வைத்த மரம் எவ்வளவு சிறப்பாக இருக்கிறது என்றது அவங்களுக்கு உண்டான அடிப்படை. அப்ப அந்த மரம் எந்த அளவுக்கு வளர்கிறதோ அந்த அளவுக்கு நம்மளுடைய குடும்ப வளர்ச்சியாகப்பட்டது நிறைவு பெற்று இருக்கின்றதுதான் அம்பாளுடைய உத்தரவாதம். அதுல இந்த ஊருக்கு சொல்லமா புண்ணியம் செய்த பூமியாகப்பட்ட அந்த மயில்பாடி கிராமம் இருமுக தாயாக வடிவெடுத்து இருக்கக்கூடிய இந்த அம்பாளுடைய இடத்துல 27 நட்சத்திரம், 12 ராசி, 9 நவ கிரகத்திற்குண்டான செடிகள் இருக்கக்கூடிய அமைப்பு. இன்னைக்கு எல்லாம் பரிகாரங்கள் பரிகாரங்கள் என்று சொல்லுவாங்க. பரிகாரத்தினுடைய தன்மையாகப்பட்டது உயிருள்ள சிலைகளாக இருக்கக்கூடியது. ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ராசி நட்சத்திரம்ன்ற முறையில ஒவ்வொரு விருட்சமாகப்பட்டதும் முழுமை பெற்றுக் கொடுப்பது அதுதான். அதுக்காக தான் அவர்கள் ராசி நட்சத்திரக்காரர்கள் அந்தந்த ராசி நட்சத்திரத்துக்கு உண்டான மரத்தினுடைய அடியிலே போய் ஒரு 3 முறை சுற்றி வலம் வந்து அவர்களுக்கு தண்ணீர் ஊற்றும் போது அது ஒரு உயிர் தலையாக கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் தவிர மற்றபடி ஒன்றுமல்ல. அதே போல 9 நவ கிரகத்திற்குண்டான அடிப்படையை பார்க்கின்ற பொழுது சூரிய தேவனுக்குண்டான ஒவ்வொரு விருட்சமாகப்பட்ட ஒவ்வொருத்தருக்குண்டான விருட்சங்கள், அந்த தோஷத்தில் சனி தோஷம் நடக்குது, ராகு நடக்குது, கேது நடக்குது அப்படின்ற அச்சங்கள் தேவையில்லாததுதான். அந்த அச்சத்திற்குண்டான அடிப்படையில அவருடைய இடத்துல அந்த மரத்தினுடைய அடியில அந்த செடியினுடைய அடியில சுத்தி வலம் வந்து அதை கொஞ்சோண்டு ஒரு விளக்கு தீபம் போட்டு வந்தாலே அந்த தோஷமாகப்பட்டது எந்த தோஷமாக இருந்தாலும் நிறைவேற்றி விடும் என்பதுதான் அம்பாளுடைய உத்தரவாதம். அதே போல் இந்த இடத்துல அம்பாளாகப்பட்டது அமைந்திருக்கக்கூடிய இடத்துல மும்மூர்த்தி ஆஞ்சநேயர் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. அதாவது மும்மூர்த்தி ஆஞ்சநேயர், பிரம்மா விஷ்ணு சிவன் ஆக மொத்தம் 3 பேரும் ஒரே ரூபமாக ஆஞ்சநேயர் ரூபமாக வடிவெடுத்திருக்கக்கூடிய இடம் தான் இந்த இடம். மும்மூர்த்தி ஆஞ்சநேயருடைய அமைப்பாக இருக்கக்கூடியது. அதே போல இந்த இடத்துல மங்கள வராகி அகப்பட்டவன் அவதரித்திருக்கக்கூடிய இடமாகப்பட்டது என்று. அதே அடுத்தபடியாக சிவபெருமானுடைய ஐதீகத்திலே கைலாயநாதராகப்பட்ட தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று சொல்லக்கூடிய தருணத்துல கைலாயத்தினுடைய அடிப்படையிலே ஐயா அமைந்திருக்கிறார். அவருக்கு எதிர்ப்பு திசையிலே 2 ராசி 9 நவகிரகத்தில் முழுமை பெற்று இருக்கக்கூடியதுதான். அப்படி இருக்கக்கூடிய தருணத்துல இந்த இடத்திற்கு வரக்கூடிய அன்பர்களுக்கு நிச்சயமாக நல்ல நேரகால கட்டங்கள் வருவதென்றால் மட்டுமே இந்த தாயினுடைய எல்லைக்குள்ளே காலடி எடுத்து வைக்க முடியும். இல்லை என்றால் அதை வைப்பதற்குண்டான காலகட்டங்கள் கிடையாது. அதே போல் பில்லு, சூனியம், கண்ணோமல், கண்திஷ்டி எதுவாக இருந்தாலும் அந்த தாயினுடைய எல்லைக்குள்ளே காலடி எடுத்து வைத்தாலே அது பஸ்மமாகிவிடும் என்பதுதான் முழுமையான உண்மை. அதே போல் 9 நவகிரக தெய்வமார்களுடைய கெடுபலனாக இருந்தாலும் அது நல்ல பலனாக ஆற்றக்கூடிய இடமாகப்பட்டதுதான் இந்த அம்பாளுடைய அமைப்பாகப்பட்டது என்று சொல்லலாம். அதே போல இடத்திலே வள்ளலாருடைய சிறப்பாகப்பட்டது, அவருடைய இதுவாகப்பட்டது முழுமை பெற்று இருக்கக்கூடிய இடம் தான் முக்கியமான அமைப்பிலே இருக்கக்கூடியவங்க. அதனால
மூச்சு.